Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆடி மாதம். எப்பயுமே நம்ம சொல்லும் பொழுது ஆடி மாதம் அம்மனின் மாதம் அப்படிம்போம். ஏன் அப்படின்னா சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுற்றி கொண்டு இருக்கின்றன. அந்த சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்து இருப்பதனால் ஜோதிடத்தில் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் தாய்ஸ்தானம் என்கின்ற இடத்தில் சூரியன் வந்து அமரும் பொழுது அது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காக உரிய மாதம். அதனால தான் ஆடி மாதம் அம்மனின் மாதம் என்று எல்லா ஆடி திருவிழாக்களும் அம்மனை பேஸ் பண்ணி இருக்கும். சூரியன் தெற்கை நோக்கி அவர் பயணிக்கும் பொழுது, தட்சிணாயனத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது தனது இடது பாகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்காக அவர் அங்கு இடம் கொடுத்து அவர் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடி மாதத்தில் ஆரம்பித்து நீங்கள் கிட்டத்தட்ட மார்கழி மாதம் வரைக்கும் வெறும் தெய்வத்தினுடைய விழாக்களை நாம் கொண்டாடிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து கடகத்தில் அமர்ந்து இருக்கார். அவர் கூட வந்து 19/7/2024 புதனும் வந்து உக்காடுறாரு. ஏற்கனவே அங்கே சுக்கிரன் வந்து உக்காந்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 19/7/2024 ஆரம்பித்து 31/7/2024 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தயவு செய்து கடக லக்னமாகவோ இல்லை கும்ப லக்னத்திலேயோ குழந்தை பிறக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மகரம், கும்பம், கடக லக்னம், இந்த 3 லக்னத்தில் குழந்தைங்க பிறக்காமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூணும் இணைஞ்சு அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளானது வாழ்க்கையில் சுனாமி மாதிரி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடியதாக இருக்கும் கிரக நிலைப்பாடுகள். அதுலேயும் பெண் குழந்தை பிறந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அது கொஞ்சம் அதை கவனத்தில் வச்சுக்கிங்க, சரிங்களா? அது எல்லாருக்குமே அது பொருந்தும். அடுத்தது புதன் வக்ரமாகிறாரு, அஸ்தங்கமாகி அவர் வக்ரமாகிறார் கிட்டத்தட்ட 24 நாட்கள், சரிங்களா? இந்த சூழ்நிலையில் 12 கிரக ராசியில் 6 ராசிகள் ஒரு சுபத்துவ அடைய போகுது. 6 ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னா அசுப பலனை அடைய போகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். 6க்கு அதிர்ஷ்டம், 6க்கு அசுபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பாதிப்புன்னு எடுத்துக்கலாம். அதை 3 3 ராசிகளாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதில் என்ன ஒரு பெரிய சிறப்புனா சனி வேற வக்கரம் ஆயிட்டாரு, அதையும் பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். குரு நிற்கிற நிலைப்பாட்டையும் சூரியன் என்கின்றது ஒரு மாத கிரகத்தில் முதன்மையான ஒரு கிரகம், அதனுடைய சூழ்நிலையை வைத்து நம்ம 3 3 ராசிகளுக்காக நம்ம அங்கே நம்ம எடுக்கிறோம். அப்போ எதுகெல்லாம் முதல்ல அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்தது 3 3 அதிர்ஷ்ட ராசிகள், அடுத்த 3 பாதிக்கப்படக்கூடிய ராசிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க.
இந்த ஆடி மாதம் முழுவதும் பாதிப்பு தரக்கூடிய ராசிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நான்காவதாக இருக்கக்கூடியது துளாராசி. ஏன் அப்படின்னா துளாராசிக்கு சனி பகவான் வந்து கெடுபலனை கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய 4, 5 அதிபதியாக இருக்கக்கூடிய சனி போய் 5ல் உட்காந்துட்டு இருக்காரு. எங்கள் சுய புத்தியில் மந்தப்படுத்தும், சுய புத்தியை மந்தப்படுத்தும், வக்கரமாக இருக்கிறதுனால மந்தப்படுத்தும். அப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் 5ல் வந்து மத்தியமான ஒரு பலனை சனி கொடுப்பாரு. மந்தப்படுத்திக்கிட்டு பெரிய கெடுதல்லாம் கொடுக்க மாட்டார். நாளைக்கு செய்யலாம் போ அப்படின்னு அந்த அலுப்பு தட்டை வைப்பார். சரியா? அதுவே முயற்சிக்கு தடை முதல்ல. ஏன்னா அவர் மூன்றாம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளாரையும் உடல் உபாதைகளை கொடுப்பாரு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்தை பார்ப்பார், லாப தடையை கொடுப்பாரு. அடுத்தது குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ இந்த குடும்பஸ்தானத்தை குருவும் வந்து 8லேருந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் விடு, அப்புறம் பார்த்துக்கலாம் விடு, இல்லை அப்படின்னா அது அப்படியே அந்த வேலையை நீ செய்ய நான் செய்ய அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்கள் முடிவெடுக்க முடியாமல் அது அப்படியே தள்ளி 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 போய்கிட்டு இருக்கும். அதனால் பிரச்சனைகள். கொடுத்த பணத்தை போய் கேட்காம அந்த பணம் வராமல் அங்கே தானாக வரவு கெட்டு போகும் குடும்பத்துக்குள். அதனால் நிதி நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழலை உண்டு பண்ணும். குரு பகவான் தானமாக பார்க்குறாரு, அப்புறம் ஏமா கொடுக்க மாட்டாருன்னா குரு உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாயோட குரு மங்கள யோகத்தில் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆயுளை கூட்டி கொடுத்துருவாரு. உடல் உபாதைகள் நீண்ட நோய்கள் இருந்ததுன்னா அதிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் கொடுத்துருவாரு. ஆனால் அவர் அங்கே நின்றுக்கிட்டு அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தது 2, 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா உங்கள் கோபத்தினால உங்களுக்கு எரிச்சல் அடைவீங்க. கோபம் கூட நியாயமாக இருக்காது, என்னால் இயலாமையில் தான் எரிச்சல் வரும். அந்த எரிச்சலை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து நீங்கள் செய்யாமல் எரிச்சல் அடைய வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய முயற்சி இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே போனீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதியோட 8லேருந்து இப்போ இருக்கும் பொழுது அப்போ என்னமாகுன்னா மறைமுகமான ஒரு அலுப்பு வந்து சேரும். அது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கூட நினச்சிங்க, ஓ எனக்கு யாரும் செய்வனை பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு அப்படி ஒரு வேற நீங்கள் நினச்சிக்கிட்டு அதுக்காக வேற நீங்கள் இது பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் இந்த நினைவுகள் எல்லாம் இந்த கிரக நிலைகளுடைய மாற்றம். 10ல் சூரியன் நிற்கும் பொழுது நல்லது ஒரு பலன் கொடுப்பாரு துலா ராசிக்கு. அது ரொம்ப டாப்பில் கொடுப்பாரு. ஏன்னா ஷட்பலத்தில் நல்லா பலமாக நிற்பார். ஆனால் உங்கள் ராசிக்கு அவர் லாபாதிபதி 10ல் போய் நிற்கிறாரு. ஆனால் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் இந்த சூரியனுக்கும் ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அதனால் உங்களுக்கு சுகம் கிடைக்கும். யார் மூலியமாக? அம்மாவுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் சுகங்கள். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் உங்களை வச்சு செய்வாங்க. ஏன்னா அவங்க அதிகாரம் அதிகமாக போகும், அது உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ இதெல்லாம் இருக்குது. அம்மா அதிகாரம் பண்ணுவாங்க. எல்லா அம்மாக்களும் ஒரு மாதிரி இல்லை, நீ இப்படி தான் பண்ணணும், ஒன்றும் இல்லை, இதை உடனே பண்ணு உடனே பண்ணுன்னா உங்களுக்கு அலுப்பு தட்டும். ஏன்னா 5ல் இருக்க சனி அதை அலுப்பை தட்ட வைப்பான் வக்கரமாகி. அப்போ நீங்கள் செய்ய மாட்டீங்க, அதனால் எரிச்சல் அடைவீங்க, அப்போ கிளாஷ் ஆகும். சரிங்களா? ஸோ பிள்ளைகள்கிட்ட நீங்கள் ஒன்று சொல்வீங்க, பிள்ளைங்க நான் கேட்க மாட்டேங்கும். ஏன்னா அதுங்களுக்கு ஜென்ம சனி உங்கள் ராசி பிரகாரம், நான் கேட்க மாட்டேன்னு இருக்கும். அப்போ கிளாஷ் ஆகும் அந்த எரிச்சல். நீங்கள் செய்ய மாட்டீங்க, உங்கள் பிள்ளைங்களை செய்ய வரும், நீ மட்டும் ஒழுங்கா அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரும். வேலை செய்கின்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்ப்புக்கு நீங்கள் உங்களால் ஃபிட்டாக முடியாமல் திணறுவீங்க. ஏன்னா 6ல் ராகு, சூரியனோட வேற திரிகோண சந்திப்பு. அப்போ நீங்கள் சர்வீஸு, தொழில் இந்த மாதிரி இடத்துல ஒரு பக்கம் எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, என்னால் செய்ய முடியாமல் என் உடம்பு படுத்தும், என் மனசு இல்லை உடம்பு ஏதோ ஒன்று படுத்த போகுது. தசாபுத்தி நல்லா இருந்தால் டாப்புங்க, இல்லாட்டி கஷ்டம். சரிங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தொழில் செய்கிற இடத்துல அங்கே வேலை இருக்கும். நீங்கள் வேலைக்காரவங்கள்ட்ட தான் சொல்லுவீங்க, ஒன்று லீவ் போடுவாங்க, இல்லை திடீர்னு ஏதோ ஒன்று அவங்களால ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஏதாவது ஆகிடும், அதனால் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் இருந்து உங்கள் சுகம் கெடும். நீங்கள் டே அண்ட் நைட் அங்கே உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பழக்கம் இல்லாதனால ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியும், மற்ற நாள் தாக்கு பிடிக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு விரக்தியில் வீட்டில் வந்து கத்துவீங்க. ஸோ வெளியில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயத்தை வீட்டுக்குள்ளே வந்து கத்தும் பொழுது இந்த குரு செவ்வாய் பார்த்தா கூட அந்த இடத்துல பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சனியும் பார்க்குறாரு. அப்போ இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று சைக்கிள் மாதிரி உங்களை சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும். ஸோ இதனால தான் நான் சொன்னேன், துலா ராசியில் பாதிப்பு தரக்கூடிய 4ஆம் இடத்துல துலா ராசி சனி நல்லவராக இருந்தாலும் சூரியனால் நல்ல இடத்துல சூரியன் இருந்தும் ஒரு பாதிப்பை தரக்கூடிய ராசியாக, அவஸ்தையில் மாட்டக்கூடிய ராசி இந்த ராசியாக இருக்குது துலா ராசி. அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க, அவஸ்தையில் தான் மாட்டுறீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக திட்டம் போட்டுட்டிங்கன்னா ஜெயிச்சிட முடியும். எனக்கு இது விரக்தி வருது, உடம்பு சரியில்லையா, ரைட்டு, இந்த வேலையை இதை பார்க்கணுமா, நான் ரைட்டு என் உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டு உடனே போய் நாங்கள் உட்காந்துட்டு வேலை செய்யறதுனால மற்றவங்கள்ட்ட தட்டி கொடுத்து வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துகிட்டு கடவுளுடைய துணை கொண்டு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு போயிடுவீங்க. சரிங்களா? யோக நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கும். நரசிம்மர் மகாலட்சுமியை தன் மடிமேலே வைத்து கொண்டு இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் ஆக இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆடி மாதம் அம்மனின் மாதமாக இருந்தாலும் கூட அங்கே லக்ஷ்மியாக அம்மன் இருந்து உங்களை வழிநடத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை இந்த 8ல் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் நரசிம்மர். அப்போ நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யணும். உங்கள் ராசிக்கோடைய இன்னொரு வீடு தான் அது. அதனால் நல்ல பலன் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பை இங்கே துலா ராசி கொடுக்குது.
அதே நேரத்தில் நான் புதிய தொழில் இப்போ தொடங்க வேண்டாம், வேலை மாற்றம் இடமாற்றம் இதெல்லாம் ஏற்றுக்குங்க. பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு யோகம் இவையெல்லாம் வருது அப்படின்னா தயவு செய்து இப்போதைக்கு அதை நல்லா தீர விசாரிச்சுட்டு போங்க, போய் மாட்டிக்காதீங்க. அதோ இந்த மாதத்தில் கவனமாக 16/8 வரைக்கும் இருந்தீங்கன்னா ஆடி மாதத்தில் உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாதிப்புங்கிறது உங்கள் மனசு சம்பந்தப்பட்டதாக உடல் பாதிப்பாக வந்து சேரும். அதனால் நீங்கள் மிருத்யுஞ்ச மந்திரத்தை உங்களுக்கு சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை காதால் கேளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிஞ்சுங்களா? ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு மேன்மையே கொடுக்கும். தன்வந்திரி ஹோமம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கலந்துக்குங்க, இல்லை தன்வந்திரி மந்திரத்தை கேளுங்க. குலதெய்வ வழிபாடு மேன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துளாராசிக்கு சந்திராஷ்டம தினம் 29/7/2024 மாலை 4:45லேருந்து 31/7/2024 இரவு 10:15 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த தேதிகளில் காலையில் பல்ல விளக்கிட்டு நிறைய தண்ணியை குடித்து ஒரு மணி நேரம் மறுபடியும் எதுவுமே சாப்பிடாமல் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் இருக்கும். இந்த நீரானது உடம்புக்குள்ளே எங்கே பார்த்தாலும் பரவட்டும். சரிங்களா? இந்த உப்பு இருந்தது அப்படின்னா சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டு குளிங்க. அது உங்களுக்கு இந்த விரக்தி தன்மையை, இந்த எரிச்சலை உங்களுக்கு கொஞ்சம் குறைக்கும். உடல் உஷ்ணம் ஆகாமல் பார்த்து கொள்ளுங்கள். 10இல் இருக்கக்கூடிய உங்கள் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனால் உங்களுக்கு ஒரு பக்கம் நல்ல ஒரு இது கொடுக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருந்தாலும் இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கேதுவோட 12ஆம் இடத்துல இருக்கார். 12ல் இருக்க கேதுவோட 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்பொழுது சூரியனும் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு சுகம் வேண்டும் என்றால் உங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாமல், அகங்காரத்தை கையில் எடுக்காமல், எரிச்சல் படாமல் இருக்கணும். அவ்வளோதான் இந்த மாதத்தில். அடுத்த பாதிப்பை தரக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. உங்களுக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வந்து அமர்வது சிறப்புங்க. ஆனால் 9ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு மத்தியமான ஒரு பலனை கொடுப்பாரு. 12ல் விரயஸ்தானத்தில் குரு பாதிப்பை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும். 10வதுக்கு 6க்கும் 11க்கும் லாபாதிபதி வேற வந்து சேர்றாரு. அப்போ எங்கேயாவது இடம் வாங்குகிறோம் அப்படின்னு போய் அதை தீர விசாரிக்காமல், இல்லை நீங்கள் விசாரித்ததை வந்து விசாரிச்சும் கூட உங்களுக்கு அங்கே ஒரு நல்ல பலனை அது கொடுக்காது. ஏன்னா தசாபுத்தி நல்லா இருந்துட்டுனா ஓகே. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு 30% அப்படி தான் இருக்கும். சரிங்களா? கோச்சாரத்தில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கிட்டிங்கன்னா நல்ல சிறப்பாக சுப விரயமாக நகை வாங்குறதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு நீங்கள் போய் அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டு பணம் சேமிக்கணுமா, அதில் போய் சேருங்க. மற்றதில் பிள்ளைகளுக்கு ஒரு இடம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு அதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது கூட கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும். 2ல் சூரியன் இருக்கும் பொழுது குடும்ப வாழ்க்கைக்குள் நிறைய சிக்கல்களை கொடுக்கும் உங்கள் அதிகாரத்தினால. நான் சொல்கிறபடி இவங்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இந்த பிரதானமாக இந்த மாதம் இருக்க போகுது 16/8 வரைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதை முதல்ல விட்டு, கிரகம் அதை சொல்லுது, அதிலேருந்து பிரியணும் அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? சத்திய நாராயணன் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா சத்தியத்தையே நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய சூரிய பகவான் 2ல் இருக்கும் பொழுது அப்போ அந்த வழிபாடானது சத்திய நாராயணனாக சிவனும் நாராயணனும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த சத்திய நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ராசிக்கு நாராயணனாக மகாவிஷ்ணு இருக்கக்கூடியதாக இருக்கிறதுனால அதை வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேரும். 12ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நோய் தீருங்க. நோய் உங்களை விட்டு போவதற்கான வாய்ப்பு, நல்ல மருந்து, நல்ல மருத்துவ, நல்ல ஒரு கைடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த நான் தான் அப்படிங்கிற இது, நான் என்கின்ற அந்த ஆணவம் உங்களை இங்கே உங்களை புரட்டி போட போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி உங்கள் 3ஆம் இடத்தை இருந்து முயற்சி தடையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். வக்ரம் பார்வையினால் முயற்சி தடையை கொடுத்துக்கிட்டு இருக்கும் சனி பகவான். இது வரைக்கும் மத்தியமான ஒரு பலனை கொடுத்தவர் இன்னைக்கு கொஞ்சம் அக்ரஸிவாக மாற போகிறாரு. சரியா? அதனால் அதை பார்த்துக்குங்க. தந்தைக்கு உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு மங்கள யோகம் 12ல் வந்து இடம் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனம் வேணும். வீடு கட்ட போகிறேன்னீங்கன்னா இல்லை ஃப்ளாட் வாங்க போகிறீங்க, ஏதோ ஒன்றுக்கு 4 திருப்பம் அனலைஸ் பண்ணி வாங்குங்க, மாட்டிக்காதீங்க. இல்லை ஆடி மாதமாக இருக்கு நான் ஆவணியில் பார்த்துக்கிறேன்னு விட்டுடுங்க. அது நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேரும். 6ஆம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் இருக்கும் பொழுது உங்களுக்கு போன ஜென்ம கர்மா, இந்த ஜென்ம கர்மா, அதன் மூலியமாக உள்ளக்கூடிய பிரம்மகத்தி தோஷத்தை அடுத்தவங்களுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணினீங்கன்னா தீர்த்துக்கலாம். பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கு உரிய மாதம் இந்த மாதம். அடுத்தவங்களுக்கு சேவை செய்யுங்க, அடுத்தவங்களுக்காக நீங்கள் உழைங்க. அதன் மூலியமாக வேலை செய்கின்ற இடத்துல மற்றவங்களுக்காக அலுப்புப்படாதீங்க. இந்த அகங்காரத்தையெல்லாம் விட்டுட்டு ஆணவத்தையெல்லாம் விட்டுட்டு பண்ணீங்கன்னா சிறப்பாக வந்து உங்களுக்கு நல்ல மாதமாக இந்த மாதத்தை உங்களுக்கு மாற்றிக்க முடியுங்க. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நல்ல உன்னதத்தை கொடுக்கும். விரய குருவாக இருந்தாலும் சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை அது கொடுக்கும். ஏன்னா அது வந்து ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய வீடு, மகாலட்சுமிக்கு உரியது. ஆடி மாதம் அம்மனின் மாதம், மகாலட்சுமி வழிபாடு மகத்துவத்தை கொடுக்கறதுனால தான் இந்த மாதம் மகாலட்சுமிக்காக சொர்ண லக்ஷ்மி விரதம் வருகிறது. அந்த நேரத்தில் போய் நீங்கள் நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பதற்கு உரிய ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? அதை பற்றி நான் தனியாக வீடியோவே கொடுக்குறேன் உங்களுக்கு.
சனி பகவான் உங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கிறதுனால அடுத்தவங்க சொல்ல நீங்கள் கேட்டு அது நல்லதா கெட்டதா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா அதில் நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்குள் வருவதற்காக கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிட்டுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியதாகவும், கணவன் மனைவி உறவுல சிக்கல்கள் வருவதற்கு உரிய மாதமாக இருக்கிறதுனால அதில் கவனமாக இருக்கணும். குழந்தை பேரை கொஞ்சம் தள்ளி போடுங்க. வெளிநாட்டு யோகத்தை 10ல் இருக்கக்கூடிய ராகு கொடுக்குற மாதிரி கொடுத்து தட்டி பறிச்சிருவான். அதனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடமும் 2ஆம் இடமும் சம்மந்தப்படுது. வெளிநாட்டு பணம் வரும், நான் சம்பாரிச்சிருவேன், இல்லை வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருள் வந்திருக்கு நீ பணத்தை கட்டிட்டு வாங்கிக்க, இப்படியெல்லாம் ஏமாற்று வேலைகளில் ஏதோ உங்கள் பேராசையை தூண்டி விட்டு கர்மாவை கரெக்டாக ராகு நடத்த போகிறான். கொஞ்சம் கவனமாக இருங்க. சூரியன் அதற்கு ஒத்துழைக்க போகிறான். சூரியனை செயல்பட வைக்க போகிறான். எனக்கு எல்லாம் தெரியும்னு யார்ட்டையும் கேட்காம நீங்களே போய் மாட்டிக்குவீங்க. சரிங்களா? ஏமாறுவதற்கு உரிய ஒரு மாதமாக இது இருக்குது, பார்த்துக்குங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 21/7/2024 காலையில் 7:27 இருந்து 23/7/2024 காலையில் 9:20 வரைக்கும் இருக்குதுங்க. அப்போ இந்த 3 நாட்களும் நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். மன சஞ்சலம் வேண்டாம், ஏமாற்றம் அடையாமல் இருங்க. காலையில் பல்ல விளக்கிட்டு நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு உடம்பெல்லாம் அந்த தண்ணி போகிறதுக்கு 1 மணி நேரம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காஃபியோ பாலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. சரிங்களா? சரி, அடுத்த பாதிப்பை தரக்கூடிய ராசி எது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் முழுவதும் 17/7/2024 16/8/2024 வரைக்கும் அவஸ்தை தரக்கூடிய ஆறாவது ராசி ரிஷப ராசி. ரிஷபம் அப்படின்னாலே இந்த ராசியில் ஏற்கனவே ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்னு குடும்பத்தோடையும் ஒட்டாமல் தானும் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் குருவாக இருக்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இல்லை எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு அது ஒரு பக்கம் போகிற போக்கில் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு போயிட்டுருப்பீங்க. சரியா? குரு அங்கே வந்து உட்காந்த 10ஆவதுக்கு இப்போ 7க்கு 12க்கு அதிபதியான செவ்வாய் வந்து குரு மங்கள யோகத்தில் இன்னும் தைரியத்தோடு வேற செய்வீங்க. தைரியம் யாராவது ஏதாவது சொன்னால் ஏய் உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டுருப்பீங்க. நன்றாக உழைக்கக்கூடிய ராசியாக இருந்தாலும் 3ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய சனி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வந்து நிற்கக்கூடிய சூரியனால் அவஸ்தை. ஏன்னா உங்கள் ராசிக்கு அவன் ஒத்தே வராதவன். சுகஸ்தானாதிபதி 3ல் வந்து உட்கார்றாரு. 3ல் சூரியன் வரும்பொழுது கோச்சாரத்தில் நல்ல பலனை கொடுக்காது. 10ல் மகா யோகாதிபதியாக இருந்து சனி உட்கார்ந்தாலும் நம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன கர்மாவோ அதை கழிக்கணுங்கிறது விதி, கோச்சாரத்தோடைய விதி. அடுத்தது ஜென்ம குரு. ஸோ குரு சனி இதில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 10ல் இருந்து ஓரளவுக்கு மகா யோகாதிபதிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுத்துருவாரு. ஆனால் 3ல் நிற்கக்கூடிய சூரியனும் உங்களுக்கு உங்கள் ஜென்ம குருவாக இருக்கக்கூடியவர் நல்ல பலனை கொடுப்பதற்கு கஷ்டம். பத்தாவதுக்கு 5 11ல் ராகு கேது, 5ல் கேது, 11ல் ராகு. லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது லாபம் அதிகமாக எதிர்பார்த்து நீங்கள் அந்த வேலையை செய்ய விடாமல் இந்த சூரியன் ராகு திரிகோணத்தில் இது வரைக்கும் ஒழுங்காக போயிட்டு இருந்த அந்த வேலையை இப்போ கெடுக்க போகுது. ஏன்னா உங்கள் பேராசையை தூண்டி விட்டு எனக்கு இன்னும் அதிக வருமானம் வருது. நீங்கள் ஏற்கனவே செஞ்சிட்ருக்க வேலைக்கு 1000 ரூபாய் வரும், இப்போ எனக்கு 1500 ரூபா கொடுத்தாதான் நான் செய்வேன்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணுவீங்க. ரைட்டு, விலைவாசி ஏறி போச்சுன்னு 1250 வரைக்கும் அவர் வருவார், நீங்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு நிற்பீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக வந்து மாட்டோம். அதனால தான் நான் சொன்னேன் அவஸ்தைப்படக்கூடிய ராசி. ஏன் அப்படின்னா உன்னை வாழவும் விடாமல் சாவவும் விடாமல் ஒரு அவஸ்தை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அவஸ்தை நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் மன மாற்றத்தினால் வரக்கூடியதாக இருக்கும். அதுதான் இது, சரிங்களா? சரி, இப்போ ராகு ஜென்மத்தில் உங்களுக்கு 11ல் இருந்துக்கிட்டு அந்த ராகு பகவான் உங்கள் ராசியவே வேற பார்ப்பார். அப்போ பேராசையே இன்னும் தூண்டுறதுக்கான வாய்ப்பு சூரியன் அந்த அதிகாரம், அந்த சுகம், அந்த இதுக்கெல்லாம் உங்களை தூண்ட வைக்கும். தாய்க்கு உங்களுக்குமே பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வண்டி, வாகனம், வீடு இவற்றுக்கெல்லாம் போகும் பொழுது நீங்கள் ரோட்டில் அவனே வந்து இடித்தாலும் கூட, இல்லை நீங்கள் தெரியாமல் இடிச்சுட்டு சாரி கூட கேட்க மாட்டீங்க, அவன் கீழே விழுந்து கிடப்பான். அப்படி போகிறப்ப நீங்கள் தேவையில்லாமல் அவ பெயர், தேவையில்லாமல் அவன் விடுற சாபத்தை வேற வாங்குவீங்க. இதெல்லாம் 10ல் இருக்க கர்மாவை பார்க்க சனி செய்ய போகுது. ஏன்னா அது சுகஸ்தானத்தை 7ஆம் பார்வையாக பார்க்குது, விரயத்தை வேற பார்க்குது. ஸோ விரயங்கிறது பணம் மட்டும் இல்லை, நீங்கள் வாங்கக்கூடிய அத்தனை அவமானங்களும் அத்தனை சாபங்களும் அதுவுமே விரயம்தான் நம்ம லைஃபுக்கு. 7ஆம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த 7ஆம் இடங்கிறது நீங்கள் அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர்கள், உறவுகள், நண்பர்கள் எல்லாம் இவங்க மூலியமாக உங்களுக்கு அவஸ்தையும் வரப்போகுது. அப்போ அவங்க கேட்டு நீங்கள் செய்கிறத கொஞ்சம் பொலைட்டாக சொல்லிட்டு போங்க. அவஸ்தை அதிகமாக இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவிக்கு அவஸ்தை, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அவஸ்தை, இது எல்லாமே இங்கே உருண்டு ஓடக்கூடியதாக இருக்கும். வீட்டை விட்டு ஓடி போகலாமான்னு உங்களுக்கு ஒரு நினப்பு இருக்கும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. சனி இறுக்கி பிடிக்கும் கர்மாவை. சரியா? யோகாதிபதி தான். அதுக்காக எனக்கு தெரிஞ்ச டீச்சர் நான் தப்பு பண்ணேன்னா அடிக்காமல் சொல்லுவார், அவ்வளோதான். ஆனால் அவஸ்தை இருக்கும். சரியா? குச்சி எடுத்து அடிக்க மாட்டார், வார்த்தையால் கொள்ளுவார் அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும். அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. குரு பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு சுப காரியம், சுப நிகழ்ச்சிகள் செய்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது பிறந்த நாளோ இல்லை மஞ்சள் நீராட்டு விழா எல்லாமே நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்கள், இந்த ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நீங்கள் கலந்துக்குவீங்க, நடக்கும். உள்ள பிள்ளைகளுக்கு செஞ்சு பார்ப்பீங்க. இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளை அது கொடுத்துரும். 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குருமங்கள யோகத்தோடு பார்க்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு நீங்கள் முன்ன நின்று ஒரு நல்ல நிகழ்ச்சியை செஞ்சு கொடுப்பீங்க.
அந்த சர்வீஸை பண்ணுவீங்க தாராளமாக. சரிங்களா? அதனால் அது நல்லது ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. சந்திரனும் சந்திரனும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த ரிஷப ராசிக்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மன்லேயே மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இந்த அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. சரியா? சனி பகவானும் 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது முன்னாடி நின்று உழைச்சி எல்லாத்தையும் செய்வீங்க. ஆனால் என்ன, அவங்க பாராட்டணும், என்னை தூக்கி உச்சாணி கலையில் வச்சு என்னை கொண்டாடணும்னு அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கும், அது நடக்காது. ஸோ இதை தான் அங்கே பண்ணும் கர்மா. ஸோ இதை நடக்கும். வேலை செய்கின்ற இடத்துல சிக்கல் இருக்கும், அவர்களுக்கு நீங்கள் உழைப்பீங்க, நல்ல பெயர் கிடைக்காது. உங்களுடைய பாஸுக்கு நீங்கள் போய் அவர் வீட்டுக்கே நீங்கள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க, நல்ல பெயர் கிடைக்காது. வேலையை வாங்கிட்டு போயிட்டு வாங்க, thanks அப்படின்ட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் அந்த thanks, அவ்வளோதான். சரியா? அதனால் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. இடமாற்றம் வேலை மாற்றம் இப்பொழுதுக்கு வேண்டாம். 11ல் இருக்க ராகு சும்மா இருக்காது. நீங்கள் உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் இடமாற்றம் இதையெல்லாம் கொடுக்கும். ஆனால் 10ல் இருக்க சனி பிடிச்சி இழுக்கும். அதனால் இப்போதைக்கு இந்த ஆடி மாதத்தில் எதுவும் வேண்டாம். வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் இருக்குது அப்படி இப்படின்லாம் எதுவும் வந்தால் ஏற்றுக்காதீங்க. சரியா? வெளிநாட்டில் போய் படிக்கணும் இதெல்லாம் சூஸ் பண்ணணும்னா டைம் இருந்ததுன்னா ஆவணி மாதம் வச்சுக்கலான்னு கொஞ்சம் 16/8க்கு அப்புறம் கொஞ்சம் தள்ளி பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. 16/8க்கு அப்புறம் இடமாற்றமோ வேலை மாற்றமோ ஏதோ ஒன்று. சூரியன் வந்து சுகஸ்தானம் 4ஆம் இடத்துல வந்து அவர் உட்காரட்டும். அப்படி 4ல் வந்து உட்காரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். சரியா? அது சனி பார்த்தாலும் கூடவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அடுத்த மாதத்தில். சரிங்களா? இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசரப்பட்டு ஒரு வண்டி வாகனம் வீடு இதெல்லாம் இப்போதைக்கு நான் அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிலாம் இந்த குருமங்கள யோகத்தில் எதுவும் முடிவு எடுக்காதீங்க. நகையில் போடுங்க, இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, அரசு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டு இதிலெல்லாம் போட்டிங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8க்கும் 11க்கும் அதிபதி மறைமுகமான வருமானத்தை மட்டும்தான் இங்கே உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார் ஜென்ம குருவில். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. செவ்வாய் சேர்ந்து இருக்கும் பொழுது வீடு மனை இதுக்குள்ளே போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அதில் மாட்டிக்குவீங்க. சரியா? ஏன்னா ராகு கேது சூரியன் சனி இவங்க 4 பேருமே நிற்கிற இடம் சிறப்பை கொடுக்காது. அதே நேரத்தில் செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜென்மத்திலேயே உட்காந்து ஜென்ம ராசிலேயே உட்காந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். 7 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாமல் வம்பு வழக்குகள், மறைமுக எதிரிகள், இவர்கள் மூலியமாக பிரச்சனைகள் இவையெல்லாம் வருவதற்கு உரியதாக இருக்கிறது. அதனால் நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு உன்னதத்தை கொடுக்கும். அதே காலகட்டத்தில் இந்த காலகட்டம் முழுவதும் நீங்கள் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை போய் அம்மனை வழிபாடு செய்யுங்க. அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் விலகுங்க.
சரிங்களா? சரி, இந்த காலகட்டங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அவஸ்தையிலிருந்து தப்பிக்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 19/7/2024 விடிய காலை 3:25 இருந்து 21/7/2024 காலை 7:27 வரைக்கும் சந்திராஷ்டம தினம். மறுபடியும் இந்த மாதம் ஆடி மாத கடைசியில் 15/8/2024 மதியம் 12:53 17/8/2024 மாலை 5:28 வரைக்கும் சந்திராஷ்டம தினம் இருக்குது. அந்த தினத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்காமல் நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் ரொம்ப, அதாவது காலையில் பல்ல விளக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அன்னைக்கு முக்கிய முடிவு எடுக்கணும்னா விநாயகர் பெருமானையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சவங்க பிரதோஷ காலகட்டத்தில் போய் அம்பிகையோடு சேர்ந்து இந்த ரிஷபாரூடத்தில் சாமி வலம் வரும் பொழுது நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு காலமாக உங்களுக்கு நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. சரிங்களா? அதனால் அவஸ்தையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த ஆடி மாதம் அவஸ்தை மாதமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் இருக்கணும்னா குலதெய்வ வழிபாடு, சத்திய உங்களுக்கு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்குங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.